A.S.M_TEX bye pass thunikadai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் காக்கி யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸை நம்ம பார்க்க போகிறோம். இந்த காக்கி யூனிஃபார்மில் இன்றைக்கி போடுற வீடியோவில் என்ன ஒரு தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காக்கி யூனிஃபார்ம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சென்னைக்கு ஒரு கஸ்டமருக்கு போகுது. இது எல்லாமே அவங்க கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்காக நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அவங்க கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நம்மள்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது என்ன நோக்கத்துக்காக நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே யூனிஃபார்மாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். சில கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை கொடுத்து நீங்கள் எடுத்து போட்டு சொல்லுவாங்க. அவங்க வேற வேற இடத்துல எடுப்பாங்க. அப்போ எடுக்கும்போது கலருங்க, துணி, விலை இதெல்லாம் மாறி மாறி வித்தியாசம் வரும். இது வந்து அப்படி கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி. இங்கே பாருங்க, அச்சு அசல். இப்போ அவங்களுக்கு வந்து 40 செட்டு போகுது. இது 40 செட்டும் பாருங்க ஒரே மாதிரி இருக்கும். பேண்ட்டு சட்டை கலந்து 40 செட்டு. இதுதான் அவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாடு பூரா பார்த்தீங்க அப்படின்னா காக்கியில் இந்த காக்கி தான் அதிகம் போகுது. இது வந்து டார்க் காக்கி, இதுதான் அதிகம் போகுது. ஆனால் சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா இதுதான் பயன்படுத்துகிறாங்க. அது ஏன்னா இது வரையும் ஆர்டர் வந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 செட்டு மட்டும்தான் டார்க் காக்கியில் அனுப்பிச்சிருக்கேன். மீதி எல்லாமே வந்து இந்த லைட் காக்கி மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாரி ஆஃபீஸ், லாரி கம்பெனிக்கு தான் இது போகுது. இது இப்போ தான் வந்து ரெடி தச்சு வந்தது. தச்சு வந்ததுமே ஒரு வீடியோ போட்டு விட்டுடலாம், ஏன்னா இன்னும் நிறைய பேருக்கு வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்காக போட்டு விட்டலாம் அப்படின்ட்டு தீபாவளிக்காக அல்லது ஆயுத பூஜைக்காக கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்கூலு, காலேஜு, இல்லை வந்து பட்டறைங்க, பள்ளிக்கூடம், அல்லது வந்து corporate company, car company, two wheeler company, இந்த மாதிரி யாருக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீஸுலேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1000 பீஸ் வரலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. நமக்கு என்னன்னா நீங்கள் அதிகமாக ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு வாரம் டைம் ஆகும். ஒரு 5 பீஸ் 10 பீஸ்னால் நம்ம உடனே எடுத்துக்கலாம். நம்ம கடையில் எப்பவுமே ஸ்டாக் இருந்துகிட்டு இருக்கும். பாருங்க, இதெல்லாம் வந்து எப்பவுமே கடையில் ஸ்டாக் இருக்கும். இந்த பீஸ் எல்லாமே வந்து நம்ம கடையில் ஸ்டாக் இருக்கும். அதை அதிகமாக வேணும்னு நம்மக்கிட்ட முன்கூட்டியே வந்து ஆர்டர் கொடுத்து ஒரு அட்வான்ஸ் பே பண்ணணும். ஒரு அமௌண்ட் அட்வான்ஸாக நீங்கள் அதை அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு 7லேருந்து அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்கள் சொல்கிற சைஸில் உங்களுக்கு என்னென்ன சைஸில் எத்தனை எத்தனை பீஸ் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு லிஸ்ட்டு அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து அதெல்லாம் நீங்கள் கொடுக்குற லிஸ்ட்டு பிரகாரம் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அது ஃபேண்ட்டாக இருக்கட்டும், சட்டையாக இருக்கட்டும். சட்டையில் பார்த்தீங்கன்னா அறுக்கை இருக்குது, முழுக்கை இருக்குது. சட்டையோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 36லேருந்து 48 சைஸ் வரலுமே இருக்குங்க. பேண்ட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 28லேருந்து 48 சைஸ் வரலும் இருக்குது. அதே போல் அரைக்கை முழுக்கை ரெண்டுமே இருக்குது. அரைக்கை வேணும்னா அரைக்கை வாங்கிக்கலாம், முழுக்கை வேணும்னா முழுக்கை வாங்கிக்கலாம். அரைக்கைக்கும் முழுக்கைக்கும் பார்த்தீங்கன்னா 70 ரூபா வித்தியாசம் வருங்க ஒரு பீஸுக்கு. இப்போ உதாரணத்துக்கு 40 சைஸ் சட்டை அரைக்கை பார்த்தீங்கன்னா 380 ரூபா அப்படின்னா முழுக்கை வந்து 450 ரூபா வரும். இந்த மாதிரி கொஞ்சம் ரேட்டு வித்தியாசம் வரும். அதே போல் பேண்ட்டு சட்டையும் பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸு ஆரம்ப ரேட் பார்த்தீங்கன்னா 850.
850 ரூபாலேருந்து நீங்கள் அடுத்தடுத்த சைஸு போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகிட்டே போகும். அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா இந்த மாதிரி கூட வரும் ரேட்டு உங்களுக்கு. அது அந்த ரேட்டு அந்த சைஸ் வித்தியாசத்துக்காக அந்த ரேட்டு வித்தியாசம் வரும். நம்ம வந்து இது ஒரே ஈவனாக ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி விற்க முடியாது. ஏன்னு கேட்டால் எங்களுக்கே அந்த ரேட்டுக்கு அது ரொம்ப வித்தியாசம் வரும் ஒவ்வொரு சைஸுக்கும். அதனால வந்து அந்த சைஸுன்னு நார்மல் சைஸுங்கும் போது ஃபிக்ஸடாக நாங்கள் பண்ணிட்டோம் 850. இந்த கலர் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு 850 ரூபா. குவாலிட்டி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்தடுத்த சைஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு வித்தியாசம் அதிகமாகிட்டே போகும் விலை. சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையெல்லாம் பாருங்கள் ரொம்ப அருமையாக இருக்குங்க பாருங்களேன். ஃபினிஷிங்காக இருக்கட்டும், தையலாக இருக்கட்டும், துணியாக இருக்கட்டும், துணி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த துணி பார்த்தீங்கன்னா வெளியில் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 300 ரூபா ஒரு மீட்டர் வந்து 300 ரூபாய்க்கு விற்கிறாங்க. சரிங்களா? ஒரு மீட்டர் 300 ரூபான்னா 3 மீட்டர் வந்து 900 ரூபா ஒரு துணி மட்டும். ஒருத்தருக்கு நார்மலாக இருக்கவங்களுக்கு தைக்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா 2.5லேருந்து 3 மீட்ரு வரும் துணி வரும். இந்த பேண்ட்டு சட்டையும் ஒரே துணிங்கிறதுனால நீங்கள் வந்து எடுத்து தைக்கும் போது துணிக்கு மட்டும் 900 ரூபா கொடுக்கணும். தைக்கிற கூலி பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண டைலர் வந்து 500 ரூபா வாங்குறாங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஃபேமஸான டைலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 700 ரூபா 800 ரூபா சட்டைக்கு செட்டு ஒரு செட்டுக்கு வாங்குறாங்க. அப்போ 900 ரூபாயும் தைய கூலி ஒரு 700 ரூபா நீங்கள் வச்சுக்கிட்டா கூட ஒரு செட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய் வருது. ஆனால் நம்ம கிட்ட அதே தரம் ரெடிமேடாக நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் ரெடிமேடை கொண்டு உண்டான குவாலிட்டி இருக்காது. நீங்கள் கடையில் கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். இந்த குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா துணியாக இருக்கட்டும் தையலாக இருக்கட்டும், நீங்கள் துணி எடுத்து கடையில் தச்சு வாங்கி போட்டிங்கன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சரி குவாலிட்டி சரி. அதே போல் அந்த அளவு ரெகுலர் அளவு தான் நம்மளது. அளவு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா லாங் ஃபிட்டு ஸ்லிம் ஃபிட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி எதுவுமே வராது. இது ரெகுலர் ஃபிட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் கரெக்டாக பொருந்தும், ரொம்ப குண்டாக இருக்கவங்களுக்கும் கரெக்டாக பொருந்தக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அது ரெகுலர் ஃபிட்டை நம்ம தச்சு கொடுத்துட்ருக்கோம். பேண்ட்டும் சரி சட்டையும் சரி. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து 8973284786 எங்களோட வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். சரிங்களா? இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஒன்லி வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். சரிங்களா? ஆன்லைன் பேமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 10 செட்டுக்குள்ளே அப்படின்னா ஒரு 3 நாளைக்குள்ளே உங்கள் கைக்கு கிடைச்சிரும். 10 செட்டுக்கு மேலே அப்படிங்கும்போது 7 to 10 நாள். உதாரணத்துக்கு ஒரு 50 செட்டு நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா அதிகபட்சம் 7 to 10 நாள். நாங்கள் 5 நாள் 3 நாள்லேயே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அது வந்து ஒரு டைம், அதாவது அதிகமாக சொல்லிட்டு கம்மி நேரத்தில் கொடுத்துட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கம்மியாக சொல்லிட்டு அதிக நேரம் எடுத்துக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த நேரத்தை சொல்கிறது. சரிங்களா?
எவ்வளோ பீஸ் வேணாலும் சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கலாம். உங்களோட நீங்கள் வந்து உங்களோட சொந்த யூஸுக்காக இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் திரும்பவும் சொல்கிறேன், 8973284786, 89 73 28 47 86. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கால் பண்ணல அப்படின்னா, எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை கொடுப்போம். கால் பண்ணுறவங்க தயவுசெய்து காலைல 10 மணிக்கு அதுக்கு அப்புறமேல் பண்ணுங்கள், சாயந்தரம் 6 மணிக்குள்ளே பண்ணுங்கள். எல்லா நேரத்துலையுமே கால் நிறையா வருது. காலையில் 6 மணி 7 மணிக்கெல்லாம் கால் பண்ணுறாங்க, நைட்டு 10 மணிக்கு மேலெல்லாம் கால் பண்ணுறாங்க. அதனால தயவுசெய்து கால் பண்ணுறவங்க 10 மணிக்கு மேலே காலையில் கால் பண்ணுங்கள், சாயந்தரம் 6 மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் 24 மணி நேரம் எந்த நேரம் வேணாலும் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. பாருங்க, காக்கிலே 2 வகை காக்கி இருக்கு. இது வந்து காக்கி, இது அடுத்தது பார்த்தீங்கன்னா இது டார்க் காக்கி. இது உங்களுக்கு எந்த காக்கி வேணுமோ நம்ம பண்றோம். ஒரு செட்டு வேணாலும் நம்ம டெலிவரி பண்றோம், 100 செட்டு வேணாலும் டெலிவரி பண்றோம், 1000 செட்டு வேணாலும் டெலிவரி பண்றோம். சரிங்களா? எவ்வளோ பீஸ் வேணாலும் நம்ம டெலிவரி பண்றோம். அதனால நீங்க தைரியமா நீங்க ஆர்டர் கொடுக்கலாம். அதே போல் ஆன்லைன் பேமெண்ட்டு நீங்கள் நம்மளை நம்பி கொடுக்கலாம். எங்களோட ஆன்லைன் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் நம்பர் அனுப்புவோம், எங்கள் கம்பெனி நம்பர் அனுப்புவோம். அந்த கம்பெனி நம்பருக்கு நீங்கள் வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு உங்களோட full address detail, door number, mobile number, address detail பூரா எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு வந்து உடனே புக் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு 2 அல்லது 3 நாளில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு முறை வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க, 8973284786. இதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பதில் கொடுப்போம். நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணுமோ எங்களுக்கு ஆர்டர் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா ஆயுத பூஜைக்கு ஒரு மாதமே இருக்குது. அதனால் வந்து தயவுசெய்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இது உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா இது மற்றவங்களுக்கு அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். எங்களுக்கும் வியாபாரம் ஆகும்போது எங்களுக்கும் அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும்.
அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.